எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஒரு சிந்தனை என்கின்ற இந்த யூடியூப் சேனலின் வழியே இறையருளால் நாம் தினம்தோறும் சந்தித்துக் கொள்வதும் ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமியின் வழியே ஜோதிடத்தை சிந்தித்துக் கொள்வதும் மட்டற்ற மகிழ்ச்சியை தருகிறது. இந்த சுபஹோரையில் ஜோதிட விதிகளை என்னுடைய இதயத்திலே கல்வெட்டாக பதித்து வைத்த என்னுடைய குருநாதர் உயர்திரு நாகராஜ பிரியன் ஐயா அவர்களையும், பாரம்பரிய ஜோதிட பாடல்களை என்னுடைய இதயத்திலே நடவு செய்து வருகிற கொடிக்கம்பம் ஜோதிடர் உயர்திரு எஸ் பி சோமசுந்தரம் ஐயா அவர்களையும், அவர்களின் குரு அருணாச்சலம் ஐயா அவர்களையும் வணங்கி தமிழ் கூறும் ஜோதிட நல் உலகத்திற்கு இன்றைய ஜோதிட பதிவை சமர்ப்பணம் செய்வதில் ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமி இதயத்திலிருந்து மகிழ்ச்சியை எய்துகிறது. இந்த அற்புதமான தருணத்தில் ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமியில் பயில்கிற என்னுடைய இதயக்கனிகளையும் மாணவ செல்வங்களையும், இனி படிக்கப் போகிற ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமிக்கு தூண்களாக இருக்க போகிற மாணவர்களையும் வாழ்த்தி வரவேற்று அவர்களுக்கு பதினாறு விதமான செல்வங்களும் வாக்கு பலிதமும் வர நான் என்றும் வணங்கும் கந்த பெருமானை வணங்கி தமிழ் கூறும் ஜோதிட நல் உலகத்திற்கு இன்றைய பதிவை சமர்ப்பணம் செய்வதில் இதயத்திலிருந்து மகிழ்ச்சியை எய்துகிறது R M S Astro Academy. R M S Astro Academy நான்கு தூண்களில் நிறுவப்பட்டிருக்கிறது. ஒரு தூண் ஆதார சுருதிகள், உதாரண ஜாதகங்கள், ஆதார சுருதி விளக்கம், உதாரண ஜாதக விளக்கம். சுருதிகள் இல்லாமல் விதிகள் இல்லாமல் எங்கள் மாணவர்கள் எடுத்தோம் சொன்னோம் என்று சொல்ல மாட்டார்கள், எடுத்து சொல்வார்கள். படித்தோம் சொன்னோம் என்று சொல்ல மாட்டார்கள், படிப்படியாக சொல்வார்கள். முடிந்ததை வாசிக்க மாட்டார்கள், முடிந்தவரை வாசிப்பார்கள். தெரிந்ததை மாத்திரம் சொல்ல மாட்டார்கள், தெரிந்து கொள்வதை உங்களுக்கு புரியும் வகையில் சொல்வார்கள். காரணம் சுருதிகள் சுருதிகள் சுருதிகள். கோச்சாரத்தை தொட்டு திசாபுத்தியை தொட்டு பலன் சொல்வார்கள். திசாபுத்தியை ஒட்டி கோச்சாரத்தை தொட்டு பலன் சொல்வாங்க. ஆதிபத்தியம், காரகத்துவங்கள், கிரகங்கள் சேர்க்கை, பார்வை, சாரநாதன், வீடு கொடுத்தவர், அஸ்தங்கம், நீசம், வக்ரம், திதிசூனியம், பாபகர்த்தாரி யோகம், பாவர்கள் சேர்க்கை, மாரகாதிபதிகள், பாதகாதிபதிகள், நவாம்சத்தில் கிரகங்கள் உள்ள நிலை என்று அவர்கள் அற்புதமாக விரிவாய்ந்து உள்ளதை உள்ளபடி சொல்வார்கள், தெரிந்ததை தெளிவாக சொல்வார்கள். அந்த வகையிலே ஒரு ஜாதகம் வந்தது. இது ஒரு சிறிய குழந்தை ஜாதகம்தான். இந்த ஜாதகத்துக்கு பலன் சொல்கிற பொழுது மனசு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஏன்னா சின்ன குழந்தை இவ்வளோ கஷ்டப்படுது அப்படின்ட்டு. ஆனால் அதுக்கு சுருதிகள் இருக்குது, பாடல்கள் இருக்குது. இதற்கு எளிய பரிகாரங்கள் சொல்லியிருக்கோம். இந்த ஜாதகத்துக்கு ஒரு பதினஞ்சு விதிகள் ஒத்து வருது, மூன்று பாடல்கள் ஒத்து வந்தது. ஒரு பாடலை மட்டும் சொல்கிறோம். என்ன பரிகாரம், எதனால் இந்த குழந்தை இது மாதிரி இவர்களுக்கு வந்தது. இது வந்து ஒரு பையன், ரெண்டாவது குழந்தை, முதல் குழந்தை நல்லா இருக்காங்க. ஏன் இந்த குழந்தை இப்படி வந்ததுங்கிறதுக்கு காரணம் சொன்னோம். பரிகாரங்கள் வகுப்பில் இருக்கிறது, விதிகள் விரிவாக பாடத்திட்டத்தில் இருக்கிறது. சில விஷயங்கள் காணொலிக்காக சொல்வதை நாங்கள் வரிசைப்படுத்தி சொல்கிறோம், மிகைப்படுத்தி சொல்லவில்லை. ஜாதகர் பிறந்த தேதி இருபது பதினொன்று ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பன்னிரெண்டு நாற்பத்தஞ்சு பிஎம் பிறந்திருக்காங்க. கும்பலக்கணம், லக்னத்தில் சந்திரன், இரண்டில் கேது, சிம்மத்தில் குரு, கன்னியில செவ்வாய் சுக்கிரன் ராகு, விருச்சகத்தில் சூரியன் புதன் பகவான் சனி பகவான், தனுசுல மாந்தி, நவாம்சத்தில் விருச்சிக லக்னம், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சந்திரன், மேசத்தில் செவ்வாய், மாந்தி ரிஷபத்தில், சுக்கிரன் மிதுனத்தில், சூரியன் புதன் கேது சிம்மத்தில், சனி பகவான் துலாத்தில், குரு விருச்சிகத்தில். ராகு தசை நாலு வருஷம் இருந்தப்ப பிறந்திருக்காங்க, சந்திரன் சதயத்தில். இந்த ஜாதகத்தை பார்க்குறோம். அப்போது ஜாதகத்தை பார்த்த உடனே லக்னமும் ராசியும் ஒன்றாக இருக்கிறது. அதை நம்ம நல்லா கவனிச்சுக்கணும். ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமி மாணவர்கள் கூர்ந்து கவனிக்கணும். லக்னமும் ராசியும் ஒன்றாகிவிட்டால் பலன்கள் சொல்வது ரொம்ப எளிது. நம்ம வகுப்பில் பாடத்திட்டங்களை பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். லக்னமும் ராசியும் மாறுச்சுன்னா கொஞ்சம் சிரமம், அதையும் நாம் விரிவாக பார்க்கிறோம். லக்னாதிபதி சனி பகவான் பத்தில் இருக்காங்க, அம்சத்தில் உச்சம், ரைட். பிறந்தப்ப ராகு தசை, ராகு நாலு வருஷம் அவங்க செவ்வாய் சுக்கிரனோடு சேர்ந்து எட்டாம் இடத்துலேருந்து திசையை நடத்தியிருக்காங்க. இந்த ராகு தசை முடிஞ்சு குரு தசை வருது. இந்த குரு தசை எங்கே இருக்குன்னு பாருங்க. ரெண்டு பதினொன்றுக்குரிய குரு ஏழுலேருந்து லக்னத்தை பார்க்குறார். அது நல்லதா? குரு பார்த்தால் நல்லது. ஜோதிடத்தில் எவ்வளவோ விதிகள் வந்துவிட்டன. விதிகள் இருக்கிறது. விதி விலக்குகளுக்கு நம்ம சுருதிகள் வேண்டுமல்லவா, வாசிக்க வேண்டுமல்லவா? எடுத்தோம் சொன்னோம் என்று பலரும் சொல்கிறார்கள். ஒரு பகலில், ஒரு இரவில், ஒரு வாரத்தில், பதினஞ்சு நாளில், ஒரு மாதத்தில், ஒரு ருதுவில், ஒரு அயனத்தில், ஒரு வருடத்தில் நீங்களும் ஜோதிடராகலாம். அது நல்லதுதான், ஒன்றும் மாற்றுக்கிறது இல்லை. ஜோதிடம் தெரிந்து சொல்வதற்கு இவைகள் பயன்படும். தெளிவாக சொல்வதற்கு நாளும் படித்து கொண்டே இருக்கணும். ஜோதிடம் என என்கின்ற காட்டுக்குள் பூத்த காகித பூக்கள் இவைகள்.
வாடாமல் இருக்கும், வாசனை இருக்குமா என்கிறது தானே கேள்வி. நாளும் ஜோதிட நூல்களை ஜோதிட பாடல்களை அழுது கொண்டும் தொழுது கொண்டும் வாசித்து கொண்டே இருக்கிறேன். ஒரு ஜாதகம் நமக்கு உண்மையை புலப்படுத்துகிற மாபெரும் சாதனம். வாடிக்கை வாடிக்கையாளர் இருக்காங்க பாருங்க, இப்போ அவங்களே பாதி ஜோதிடர் ஆயிட்டாங்க. காரணம் என்னவென்றால் அவர்கள் காணொலியில் பார்க்குறாங்க, புத்தகங்களை படிக்கிறாங்க, நிறையா விதமாக ஜோதிடர் அனுபவங்களை அவர்கள் பெற்றுக்கொள்கிறார்கள். பெற்றுக்கொண்டால் குற்றமில்லை, கற்றுக்கொண்டால் தானே அது பலனாகும். ஜோதிட கருத்துக்களை காணொலியிலிருந்து பெற்றுக்கொள்வது தவறில்லை, ஆனால் கற்றுக்கொண்டால் தான் அது பூரண பலனளிக்கும். தெரிந்து கொள்வதற்கும் அறிந்து கொள்வதற்கும் வித்தியாசம் இருக்குது. ஜோதிடத்தை தெரிந்து கொள்வது என்பது வேறு, அறிந்து கொள்வது என்பது வேறு. அறிந்தவர்களையும் தெரிந்தவர்களையும் பிரித்து பாருங்கள். இப்ப இந்த ஜாதகத்துல குரு திதி சூனியத்தில் இருக்கார். சுக்லபக்ஷ நவமி திதியில பிறந்திருக்காங்க. சிம்மமும் விருச்சகமும் திதி சூனியமா வருது. அப்ப திதி சூனிய வீட்டில இருந்து ரெண்டு பதினொன்னுக்குரிய குரு பகவான் லக்னத்தை பார்க்கிறார். லக்னத்தை மட்டும் பார்க்கலீங்க, சந்திரனையும் பார்க்கிறார். ஆறாம் அதிபதியான சந்திரனையும் பார்க்கிறார். சந்திரன் ராகு நட்சத்திரம் என்பதை ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமி கவனிக்க வேண்டும். உடனே நாம சொல்லியிருக்கிறோம், திசையை ஒட்டி கோச்சாரத்தை தொட்டு பலன் சொல்லணும். இப்போ இந்த ஜாதகம், இப்போ சனி பகவான் மகரத்தில் வக்ரமாகி இருக்காங்க இந்த பதிவின் பொழுது. இந்த வந்தப்போ கும்பத்தில் இருந்தாங்க. அப்போது தசாநாதனும் திதி சூன்யத்தில், புத்திநாதனும் திதி சூன்யத்தில், இந்த செவ்வாயும் புதனும் பரிவர்த்தனை. அதுக்கு ஒரு பாடல் இருக்கு, நான் சொல்றேன். அப்போ குரு பகவான் ஏழிலிருந்து திதி சூன்ய வீட்டிலிருந்து ஆறாம் அதிபதி அமர்ந்திருக்கிற லக்னத்தை பார்க்கிறார். அப்ப ஆறாம் அதிபதி லக்னத்துக்கு வந்தாவே நோய் வரும். இது எப்போ வரும்? ஆறாம் அதிபதி தசா சம்பந்தப்பட்டா வரும். ராகு திசையில வரல, ஏன்னா சம்பந்தப்படல. அதனால இப்ப குரு திசையில சம்பந்தப்படுது, பார்க்கறாரு. சரி, குரு திசையில குரு புத்தியில ஆரம்பிச்சிருக்கும் பிரச்சனை பார்க்கறதுனால. இந்த குரு நின்ற நட்சத்திரம் பூர நட்சத்திரம், சுக்கிர பகவான் சாரம். சுக்கிரன் எங்க இருக்கிறாரு? எட்டாம் இடத்தில் செவ்வாயுடன் ராகுவுடன் நீசமான ஒரு நிலையில இருக்காங்க. நவாம்சத்துல சு புதனுடைய வீட்டில் இருக்காங்க. ராசிக்கு அஷ்டமாதிபதி வீட்டில் இருக்காங்க ராசியில பாருங்க. அப்போ மிக முக்கியமான குறிப்பு இந்த ஜாதகத்துக்கு நாங்கள் சொன்னோம், குலதெய்வ வழிபாடு அல்லது ஏதாவது பிரார்த்தனைகள் விட்டு போயிருந்ததுன்னா அதை உடனே செய்யுங்கன்னு சொன்னோம். உணவு முறையில் சில பழக்க வழக்கங்களை தவறுகளாக இருந்தால், ஒரு தவறாக இருந்திருக்குது, பாரம்பரியமாக அவங்க பண்ணிட்டு வந்திருந்தா கூட சில இதை விட்டு விடுங்கள் என்று சொன்னோம். அதற்கு காரணம் இருக்கிறது. நாலாம் இடம் என்பது வயிறு, உணவு. லக்னத்துக்கும் ராசிக்கும் நாலாம் இடம் யாருங்க? சுக்கிரன். அவர் நீசமாக போயிடுறாரு, ராகு செவ்வாய்.
அந்த நாலாம் இடத்தை சூரியனும் சனி பகவானும் புதனும் பார்க்குறாங்க. அப்போது பலியிட்டு உண்பதில் இவர்கள் விருப்பமுள்ளவர்களாக இருந்திருப்பாங்க. ஒரு சில குறிப்பிட்ட பரிகாரங்கள், குறிப்பிட்ட உணவு வகைகளை சாப்பிட வேண்டாம்னு சொன்னோம். இது இந்த ஜாதகத்துக்கு மட்டும்தான் பொருந்தும், எல்லாத்துக்கும் பொருந்தாது. எல்லாத்துக்கும் பொருந்துறதற்கு பல்வேறு விதமான பாடல்கள் இருக்குது. அப்போ இவங்களுக்கு ரெண்டு விஷயம் சொன்னோம். உணவு முறையில் மாற்றம் வேண்டும், மருந்தை சீராக எடுத்துக்குங்க, மருத்துவ ஆலோசனையை பெற்று நடங்கள், ஒரு பனிரெண்டு வயசு வரைக்கும் குழந்தைய கவனமாக பார்த்துக்குங்க. மருத்துவரும் அதே தான் சொல்லியிருக்கார். அதுக்கப்புறம் பார்ப்போம் அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம். பிரார்த்தனைகளை நிறைவேற்றுங்கள், உணவு முறையில் கொஞ்சம் தவறுகளை திருத்திங்க. இதுதான் அவங்களுக்கு சொன்ன பதில். இதற்கு பாடல் வேண்டுமல்லவா? ஜாதக அலங்காரம் தொள்ளாயிரத்தி பதினெட்டு. வந்த ஆறாம் அதிபதியும் மருவும் ஜன்மம் பத்து ஏழில் ஐந்தில் இருக்க கண்மமதில் ஜன்மமதில் அங்காரகனும் அமர்ந்திடவே முந்தி நல்லோர் பாராமல் கூடாதிருக்க முதலோமம் வந்த வாபிகாசத்தால் ஆகம் வருந்தும் பிணியாமே அப்படின்னு பாடல். ஜாதக அலங்காரம் தொள்ளாயிரத்தி பதினெட்டு. வந்த ஆறாம் அதிபதியும் மருவும் ஜன்மம் பத்து ஏழில் ஐந்து, ஒன்று பத்து ஏழு அஞ்சில் இருக்கணும். யாருங்க? ஆறாம் அதிபதி. அங்காரகனும் அமர்ந்திடவே, அமர்ந்தாலும் சரி பார்த்தாலும் சரி, முந்தி நல்லோர் பாராமல், அவங்கள யாரும் சுபர்கள் பார்க்காம இருக்கணும். கூடாதிருக்க முதலோமம் வந்த வாபிகாசத்தால் ஆகம் வருந்தும் பிணியாமே. இந்த பிணி வாபிகாசம் அப்படிங்கிற ஒரு நோயால் வருது. அது என்னன்னா ஹைப்பர் டென்ஷன் அல்லது பயம் இருந்திருந்த மாதிரி ஒன்றுக்கு ரெண்டுக்கு அடக்க முடியாது, இது மாதிரி காரணங்கள் இந்த குழந்தைக்கு இருக்குது. மருத்துவரும் அதே தான் சொல்லியிருக்கார். அப்போ மருந்து ஒரு பக்கம், பிரார்த்தனை ஒரு பக்கம், இரண்டும் ஒரு சேர வருகிற பொழுது வெற்றி நிச்சயம். இதில் மிக முக்கியமான கருத்து, செவ்வாய் பகவான் இதில் எங்கேயுமே தொடர்பு இல்லைன்னு சொல்லி நமக்கு ஒரு சந்தேகம் வரும். செவ்வாய் பகவான் எந்த நட்சத்திரத்தில் சாரத்தில் இருக்காங்கன்னு ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமி மாணவர்கள் கவனிக்க வேண்டும். இந்த செவ்வாய் புதனும் பரிவர்த்தனை பரிவர்த்தனை பண்ணி போட்டுக்கிட்டிங்கன்னா செவ்வாய் நாலாம் பார்வையாக பார்த்துருவார், லக்னத்தை பார்த்துருவார். இந்த செவ்வாய் எந்த நட்சத்திரத்தில் இருக்காங்கிறத ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமி மாணவர்களுக்கு நம்ம சொல்லியிருக்கோம் வகுப்பில், அதை நம்ம விரிவாக பார்க்கிறோம். அவர் செவ்வாய் பகவான் மேசத்தில் தன்னுடைய சொந்த வீட்டிலே இருக்கிறார். அப்போது செவ்வாய் பகவானுடைய பூரணமான பங்கு இந்த ஜாதகத்தில் இருக்குது. பரிவர்த்தனை செஞ்சு போட்டால் நாலாம் பார்வையாக அங்கே பார்த்துருவார், ஆறாம் அதிபதியை பார்த்துருவார். எனவே சுருதிகளின்படி பாடல்கள் படி ஜாதக கட்டங்கள் அமைந்து திசாபுத்தியும் நடைமுறைக்கு வந்துவிட்டால் கோச்சாரமும் என்ன சொல்லியுள்ளதோ, கோச்சாரப்படி திசாபுத்திகள் படி சுருதிகள் என்ன சொல்லியுள்ளதோ அது நடந்தே தீரும் என்கின்ற என்னுடைய குருநாதர் வாக்குக்கு இந்த ஜாதகம் மேலும் ஒரு மணிமகுடமாக இருக்கிறது. இதில் இந்த ஜாதகத்தில் சூரியன், புதன், சனி பகவான் பத்தாம் இடத்துல இருக்காங்க. இந்த மூன்று கிரகங்களும் அனுச நட்சத்திரத்தில் இருக்காங்க. நமது மாணவர்கள் கவனிக்க வேண்டும். அப்போ பத்தாம் இடத்துல மூன்று கிரகங்கள் நின்று சனி பகவான் சம்பந்தப்பட்டு நாலாம் இடத்தை பார்த்தால் அவர்கள் உணவு வகையில் குற்றம் இருக்கும்னு நம்ம சொன்னால் அது என்ன உணவுன்னு வகுப்பில் நம்ம தெளிவாக பார்த்துட்ருக்கோம். எனவே ஒரு பாடலை அப்படியே எடுத்துக்காம நின்ற நட்சத்திரம், பார்த்தவர், வீடு, பரிவர்த்தனை, சேர்ந்தவர் என்று எடுக்கிற பொழுது சுருதிகள் கொஞ்சம் தெளிவாக புரியும். அதுதான் எங்கள் கொடிக்கம்பம் ஐயா சொல்வார், ஜோதிட பாடல் முழுமை பெற வேண்டுமென்றால் துணை விதிகள் அவசியம் அப்படிம்பார். அந்த துணை விதிகள் எங்கேயுமே துணை நூல்களில் இருக்காது. துணை விதிகள் துணை நூல்களில் இருக்காது. அப்போ அது எங்கே கிடைக்கும்? குருநாதர் திருவடிகளில், குருநாதர் கரங்களிலிருந்து அது பெறணும். குருநாதர் திருவருள் இல்லையேல் துணை விதிகள் சித்திக்காது. அவங்க சொல்லித் தரலைன்னா நமக்கு புரியாது. ஏனென்றால் அனுபவ களஞ்சியமாக எனக்கு இரு குருநாதர்கள் கிடைச்சிருக்காங்க குகனருளால். ஒருவர் கரூர் நாகராஜ பிரியன் ஐயா அவர்கள், இன்னொருவர் கொடிக்கம்பம் ஜோதிடர் எஸ் பி சோமசுந்தரம் ஐயா அவர்கள். ஒருத்தர் விதியை சொல்றார், ஒருத்தர் பாடலை சொல்லித் தருகிறார். விதியும் சுருதியும் சேருகிற பொழுது வெற்றி கொடி நிச்சயம். அதை ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமியின் வழியே மாணவர்களுக்கு என் உள்ளத்திலிருந்து அவங்களுக்கு எடுத்துக்கிட்டே இருக்கேன். என்னுடைய உள்ளத்தின் சாவி எங்கள் மாணவருடைய கரங்களில் இருக்கிறது. அவர்கள் எப்பொழுது வேண்டாமானாலும் ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமி என்கின்ற என்னுடைய உள்ளத்தை திறந்து இருக்கிற பொக்கிஷங்களை எல்லாம் பெற்றுக்கொள்ளலாம். எதையும் மறைத்து வைக்கவில்லை, பிரித்து வைக்கவில்லை. இந்த மாணவருக்கு சொல்லணும், இந்த மாணவருக்கு சொல்லக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் என்கிட்ட கிடையவே கிடையாது. என்னுடைய குருநாதர் எனக்கு இட்ட கட்டளை, நான் சொல்லித் தந்ததை ஒளிமறைவில்லாமல் சொல்லி வைத்து விட்டு போ அப்படின்னு தான் என் குருநாதர் சொல்லியிருக்கார். என் குருநாதருக்கு கொடுத்த வாக்கை நான் காப்பாற்றுகிறேன், காப்பாற்றுவேன் என்று சொல்லி இன்றைய பதிவை என்னுடைய குருநாதர் திருவடிகளில் சமர்ப்பணம் செய்கிறேன். பாடல் படியுங்கள், தினமும் ஒரு பாடலாவது படியுங்கள், அல்லது ஒரு விதியாவது பொருத்தி பாருங்கள். பல்வேறு விதிமுறைகள் வந்தாலும் கூட பாரம்பரியம் பலர் நடக்காத பாதை ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமி மாணவர்களுக்கு அதுவே ஒரு பெருமை. நன்றி.